அப்படி அதிசாரத்துக்கு குரு பெயர்ச்சி நடக்கிற போது மிகப்பெரிய நன்மைகளை மேஷராசிக்காரங்க அடைய போறோம். என்ன நன்மைங்க? அது அதிசாரமா இருக்கட்டும், அது வரப்போற வக்கர பயிற்சி அடுத்த காலமா இருக்கட்டும், இந்த அக்டோபரிலிருந்து மார்ச் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் மிகப்பெரிய பலனை உங்களுக்கு தரும். இப்படி ஒரு அஞ்சு கருத்துக்களை உங்களுக்கு நான் சுட்டி காட்டியிருக்கேன். இந்த ஐந்து விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போற அற்புதங்கள். எனதருமை மேஷராசி அன்பர்களே, இந்த மேஷராசிக்காரங்களுக்கு அதிசார குரு பெயர்ச்சியும் வக்கர குரு பெயர்ச்சியும் என்னென்ன பலன்களை தரப்போகுதுன்னு பார்க்க போறோம். அதிசார குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி துவங்குது. அது டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும் இருக்கு. அதற்கு பிறகுதான் வக்கர பெயர்ச்சி ஆரம்பிக்கும். அது மார்ச் மாசம் வரைக்கும் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு இந்த குரு பகவான் என்ன நன்மைகளை தரப்போறாருன்னா, இது நாள் வரைக்கும் இந்த குரு பகவான் எப்படிப்பட்டவர்னு பாத்தீங்கன்னா, மேஷராசிக்காரங்களுக்கு அவர் தான் பாக்கியாதிபதி, அவர் தான் விரையாதிபதி. இந்த ரெண்டு போர்ட்போலியோவும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு பதவி இல்லைங்க, ரெண்டு பதவி அவருக்கு. இரண்டு விஷயத்துக்கு காரகத்துவம். பாக்கியாதிபதினா ஒரு நல்ல அப்பா அமையறாரு மேஷராசிக்காரங்களுக்குன்னா குரு பகவான் தான் காரணம். அதே மாதிரி ஃபாரின் போற யோகம் ஒருத்தருக்கு இருக்குன்னு சொன்னா அது குரு பகவான் தான் காரணம். அந்த குரு பகவான் வந்து மூணாம் இடத்துல இருக்கிற போது நல்ல புகழ் தருவார், செல்வம் தருவார், அதெல்லாம் சொல்றோம். நல்ல புகழ், மேன்மை, புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவார் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனாலும் இந்த குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி பாருங்க, ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். அதைத்தான் அதிசாரம்னு சொல்றோம். வழக்கமா நகர்ற தன்மையிலிருந்து ரொம்ப வேகமா நகர்கிறார். அப்படி அதிசாரத்துக்கு குரு பெயர்ச்சி நடக்கிற போது மிகப்பெரிய நன்மைகளை மேஷராசிக்காரங்க அடைய போறோம். என்ன நன்மைங்க? முதல்ல நான் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். Tenth plus one plus two படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிப்புல ஒரு கவனக்குறைவோ இல்லைன்னா எனக்கு வந்து போதுமான அளவுக்கு எங்க டீச்சர்ஸ் பாடம் நடத்துறது எனக்கு புரியல, நான் டியூஷன் வச்சு படிக்கிறேன், டியூஷன்ல கூட எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு மனக்குறை இருக்கு வச்சுக்கோங்களேன். இப்ப அந்த மனக்குறை நீங்கும். Tenth plus one plus two படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு அபரிமிதமான கல்வி வளர்ச்சி, பாடங்களை புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு சக்தி, எக்ஸாமினேஷனுக்கு வேகமா ப்ரிப்பேர் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்களேன். முதல்ல இதை நீங்க செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரிய ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது விஷயம், இது நாள் வரைக்கும் ஒரு சொத்து வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு மனசுல குழப்பம் வந்து மேஷராசிக்காரங்க குடும்பத்துல இருக்க வச்சுக்கோங்களேன். எல்லாருக்கும் சொத்து வாங்கணும்னு ஆசை. ஆனா அந்த சொத்து வந்து நமக்கு வாங்கலாமா, நிலைக்குமா, ஒரு நல்ல சொத்து அமையுமா அப்படின்னு இருக்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்ல குடியிருப்பாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட் வந்து கட்டி முப்பது நாற்பது வருஷங்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அப்பார்ட்மெண்ட்டை இடிச்சுட்டு புதுசா கட்டணும்னா அங்க சில பேர் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டை இடிக்கிறதுக்கு நாங்க விட மாட்டோம், எங்களுக்கு இந்த காரணம் தான், அந்த இடத்த விட்டு போக மாட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப புது அப்பார்ட்மெண்ட் கட்ட முடியலையே, புது வீடு கட்ட முடியலையே, லீக்கேஜ் ஆகிக்கிட்டு இருக்க வீட்டுல இதை கட்ட முடியுமா அப்படின்னு நினைக்கிறவங்க, மாடி எடுத்து வீட்டுல கட்டணும், மாடி வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, அப்படி எந்த வீடு கட்டணும்னு நீங்க நினைச்சாலும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி காலம் அதிக அற்புதமான பலன் தரப்போகுது. அது அதிசாரமா இருக்கட்டும், அது வரப்போற வக்கர பயிற்சி அடுத்த காலமா இருக்கட்டும், மார்ச் மாசம் வரைக்கும், இந்த அக்டோபரிலிருந்து மார்ச் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் மிகப்பெரிய பலனை உங்களுக்கு தரும். சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகத்தை உங்களுக்கு உருவாக்கி தரும். இது ஒரு பெரிய யோகமா இருக்கு. இந்த குரு பகவான் என்ன செய்ய போறாரு? அவர் உட்கார்ந்து இருக்கிற இடம் நாலாவது ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்காரு. அப்ப அம்மா பெத்த தாய் இருக்காங்க பாருங்க, தாய்க்கும் பிள்ளைகளுக்கும் இடையில எங்கேயாவது புரிதல் குறைவா இருந்துச்சுன்னா இப்போ ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் குடும்பத்துல ஏற்பட ஆரம்பிச்சிடும். வேலை பார்க்கிற இடத்துல சிலருக்கு சில சிக்கல்கள் இருந்துகிட்டு இருப்பாங்க. இந்த வேலை எனக்கு பெர்மனண்ட் ஆகுமா, நாங்க எவ்வளவோ போராடுறோம், எவ்வளவோ கேட்கிறோம், என் உரிமையை தான் கேட்கிறேன் என் முதலாளிட்ட, ஆனா அவர் வேலையை நிரந்தரம் பண்ண மாட்டேங்கிறார், என்ன தடைனே தெரியலங்க, என் வேலையை நிரந்தரம் பண்ண மாட்டேங்கிறார் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசிக்காரங்களுக்கு இப்போ வேலை நிரந்தரமாகும் அந்த யோகம் இப்போ கூடி வருது. அதே மாதிரி ஃபாரின் போகணும்னு நினைச்சீங்க, கம்பெனியை அனுப்புறேன்னு சொல்லுது, ஆனா ஏதோ ஒரு தடை இருக்கு அப்படிங்கிறவங்க இப்போ ஃபாரின் போகக்கூடிய யோகம், குறிப்பா யூஎஸ் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கூடும். ஃபாரின் போகக்கூடிய யோகம் பல மேஷராசிக்காரங்களுக்கு இப்பொழுது ஏற்படும். அது ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. நீங்க வந்து பிசினஸுக்காக ஃபாரின் போறீங்களோ, இல்ல உங்க எஜுகேஷனுக்காக ஃபாரின் போறீங்களோ, எப்படியாவது ஃபாரின் யோகம் கூடி வரக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டு. இது மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த கடகத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய ஐந்தாம் பார்வையினால விருச்சிக ராசியை பார்க்க போறார். விருச்சிக ராசி மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்டதுன்னா, உங்களுக்கு வாழ்க்கையில வரக்கூடிய ஆபத்துக்கள், கண்டங்கள், வெளி மாநிலங்கள்ல வாழக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் குறிப்பிடும். அந்த ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிற போது நீங்க ஒரு அடுத்த ஸ்டேட்ல இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு, இப்ப சால்வ் ஆகும். ஹெல்த் ரீதியா மேஷராசிக்காரங்களுக்கு ஹெல்த்ல ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் அதுவும் இப்போ சால்வ் ஆகுறத நீங்க கண்கூடா பார்க்கலாம். ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு ஹெல்த் ரீதியாகவும் இருக்கும். அப்போ இந்த அதிசார குரு பயிற்சியும் அடுத்து நடப்போ நடக்க போற வக்கர குரு பயிற்சியும் உங்க சொத்துக்களை கூட்டுது, தாய் மகன் உறவை நல்லா வச்சிருக்கு, நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கிறது, வெளிநாட்டு வாய்ப்புகளை கொண்டு வந்து தருகிறது, உங்கள் ஆபத்துக்களை விலக்குகிறது. இப்படி ஒரு அஞ்சு கருத்துக்களை உங்களுக்கு நான் சுட்டி காட்டியிருக்கேன். இந்த ஐந்து விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போற அற்புதங்கள். மேஷராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் இந்த அதிசார குரு பெயர்ச்சி நடத்தி தரப்போகிற ஐந்து அற்புதங்களை நான் சுட்டி காட்டியிருக்கேன். இது ஒரு அடிப்படை தான். இதை முழுமையா தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நீங்க நேரடியாக எங்களை தொடர்பு கொள்கிற போது, ஜோதிட ஆலோசனைக்கு வருகிற போது இதை பற்றி நாம் முழுமையாக பேச முடியும். உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
அக்டோபர் பதினெட்டில் துவங்கி உங்களுக்கு டிசம்பர் மூணாம் தேதி இந்த அதிசார பெயர்ச்சியுடைய நிறைவு அமைகிறது. அப்ப கிட்டத்தட்ட நமக்கு நாற்பத்தி ஆறு நாட்கள் இந்த அதிசார குரு பெயர்ச்சி நடக்குது. அதிசார குரு பெயர்ச்சினா இப்ப குரு பகவான் இருக்குது, மிதுன ராசியில இருந்துகிட்டு இருக்காரு, நல்ல பொசிஷன்ல இல்ல, மிதுன ராசியில இருக்காரு. அதிலிருந்து அவர் கடக ராசிக்கு போய் உச்சமடைய போகிறார். அப்போ ஒரு கிரகம் உச்சமடைய போவதுனாலே நன்மையை தானே செய்யும். அப்ப கடகராசியில் போய் உச்சமடைய போற குரு பகவான் நமக்கு மிகுந்த நன்மைகளை தருவார் தானே உறுதி. அவர் அங்க உச்சமடைய போறாரு. இது டிசம்பர் மாசம் மூணாம் தேதி வரைக்கும் இந்த உச்சம் இருக்கு, அதாவது அதிசாரம் இருக்கு. அதற்கு பிறகும் குரு பகவான் வக்கரமடைய போறாரு. மார்ச் மாசம் வரைக்கும் குரு பகவானுடைய வக்கரகதி இருக்கு. அப்ப இந்த காலம் எல்லாமே குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி, குரு பகவானுடைய வக்கர பெயர்ச்சி அப்படிங்கிறது அக்டோபர் பதினெட்டில் துவங்கி டிசம்பர் மூணு வரைக்கும் அதிசார பெயர்ச்சியும், அதற்கு பிறகு வக்கர பெயர்ச்சி சில நாட்களில் தொடங்குகிறது. அந்த வக்கர பெயர்ச்சி மார்ச் மாதம் வரைக்கும் இருக்கு. அப்ப இந்த குரு பகவான் இந்த காலகட்டங்களில் நமக்கு என்ன நன்மையை தரப்போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். நிறைய பேர் வாழ்க்கையில மிகச்சிறந்த நிதி நிலைமைகள், பங்கு பரிவர்த்தனைகளில் மேன்மை, நல்ல பேங்கிங் செக்டார்ல வேலை, நல்ல எஜுகேஷன் அப்படின்னு பல நன்மைகளை தரக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானை வழிபடணும். அப்ப முதல்ல என்ன பண்ணணும்? கிரகங்களில் மஞ்சள் நிறத்திற்கு அதிபதி குரு பகவான். ஒருத்தர் ஜோதிடத்துல வராங்க, சார் எங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னு வராங்க. அவங்க பிரச்சனைகளை தீர்க்க பரிகாரம் உண்டா ஜாதகத்துல அப்படிங்கிறதுக்கு குரு பகவானை வச்சுதான் நாங்க கண்டுபிடிக்கிறோம். குரு பகவானுடைய அருளாசி இல்லாம ஒருத்தருக்கு நம்ம பரிகாரமே சொல்ல முடியாது. ஆக குரு பகவான் நல்லா இருந்தாருன்னா உங்களுக்கு நல்ல பரிகாரத்தை சொல்ல முடியுது. ஆக எல்லா வகையிலும் குரு பகவான் தேவை. ஒருத்தர் ஜாதகத்துல குரு இருக்காரு, சூரியன் பாக்குறாருன்னா அது சிவராஜ யோகம் அப்படின்னு பேசுறோம். குருச்சந்திரன் சேர்ந்திருக்கிறாங்களா, கஜகேசரி யோகங்கிறோம் குருச்சந்திரனுடைய தொடர்பை. அப்படி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போலாங்க.